இது ஒரு விழிப்புணர்ச்சி தான் எல்லாருக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் இன்னும் வளர்ச்சி இல்லாமல் எந்த ஒரு பேசிக் நெசசிட்டியான திங்ஸே இல்லாமல் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். பட் அது கண்டிப்பாக ஐ ஓப்பனிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம். எல்லாரும் கண்டிப்பாக இதை வாட்ச் பண்ண பிறகாச்சும் நிறைய மாற்றத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
Sheela ஹீரோ எப்படி நடிச்சிருக்காங்க?
நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்க ரோலை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஓவர் ஆக்டிங் அப்படிலாம் சொல்ல முடியாது, ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை காட்சிகள் ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க அப்படின்னு.
இல்லை, லொக்கேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. டேரக்டர் சூஸ் பண்ண லொக்கேஷன், அந்த லாஸ்ட் ஷாட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்த ப்ரிஃபரபுளாக சூஸ் பண்ணி போய் எடுத்திருக்கிறது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்துக்கு.
படத்தை உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இறுக்கமான விஷயம்
இறுக்கமான விஷயம் வந்து அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய காப்பாற்ற முடியல அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உண்மையாகவே ரொம்ப பெரிய மனசு கஷ்டமான விஷயமா தான் இருந்துச்சு.
ஆ கெவி படம் ரொம்ப சூப்பரான படம். எல்லாருமே வந்து வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். அற்புதமான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ரியல் லைஃப் இன்சிடென்ட்டு. சில பேர் வாழ்க்கை எங்களுக்கெல்லாம் அழுகையாக இருந்ததுங்க இந்த படம் பார்க்கும்போது. உண்மையிலே வாழ்க்கையான இந்த மாதிரி போச்சுன்னா எப்படி கஷ்டமா இருக்கும் அது. இதுக்கு ஏதாவது கவர்மெண்ட் செய்யணும். அதாவது வந்து எலெக்ஷன் டைம்ல மட்டும் தான் வராங்க, ஓட்டு மட்டும் தான் கேட்குறாங்க, வேற ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்த ஊர் ஏதோ கொடைக்கானல் பக்கத்துல இருக்க போல் இருக்கு. அது ரியல் லைஃப் இன்சிடென்ட். நம்ம Sheela வந்து ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காங்க ஹீரோயின். அதுவும் அந்த சின்ன வயசுல அந்த பொண்ணு ஒரு கர்ப்பிணியா நடிச்சிருக்குன்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த பாட்டுல எல்லாருமே இயல்பா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாரும் வாங்க, எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும்.
Jacqueline நடிச்சிருக்காங்க.
எதுங்க
Jacqueline டாக்டர் நடிச்சிருக்காங்களா?
புரியல.
டாக்டர் நடிச்சிருக்காங்க Jacqueline.
ஆமா, டாக்டர் நடிச்ச பொண்ணு நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்கவங்க கதாபாத்திரத்தை அவங்கவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்தது.
இது வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்புலாம் ஸ்லோவாக நின்று நின்று கதை பேசுகிற மாதிரி
இல்ல, ஆக்சுவலா ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ஸ்லோல ஆரம்பிச்சது. பட் போக போக நல்லா ஸ்பீட் பிக்கப் ஆச்சு. அது அதாவது ஒரே சீன் ஒரே சம்பவத்தை ஃபுல்லா நிறுத்தி பார்க்க வைக்கிறாங்க. It was awesome.
இல்லை, படம் வந்து வெளியில வரப்ப ரொம்ப கனத்த ம மனசோட வரும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இந்த மாதிரி கிராமங்கள் வந்து நிறைய நம்ம நம்ம வந்து ஒரு ஒரு ட்ரெக்கிங் மாதிரி போகிறோம், நிறைய இடத்துக்கு போகிறோம். ஆனால் இந்த மாதிரி படங்கள் காமிக்கிறப்ப தான் இந்த மாதிரி கிராமங்கள் இருக்கிறப்ப வந்து பார்க்க முடியுது. ஆஹ் என்ன சொல்றது, வெளில வரப்ப ரொம்ப அழுகையோட தான் வெளியில வந்தோம். நல்ல படம், கண்டிப்பாக இந்த மாதிரி நல்ல படங்களை வந்து கண்டிப்பாக பாருங்க. ஏன்னா அப்பதான் தெரியும். ஏன்னா நல்ல படங்களை வரல வரலன்னு சொல்கிறோம். ஆனால் நல்ல படங்களுக்கு வந்து நம்ம பொதுமக்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும்.
கெவி படம் எப்படி இருக்குது?
படம் நல்லா இருக்கு, கண்டிப்பா வந்து பார்க்கலாம். அதாவது ஒரு ம அதான் நம்ம என்னதான் சிட்டியா பஸ் வசதி, பைக் வசதி, ரோடு வசதி நம்ம வாழ்ந்துட்டாலும் இன்னும் அந்த மாதிரி மலை கிராமத்துல இருக்க மக்களுக்கு அந்த மாதிரி வசதி போய் சேரலைங்கிறத இந்த படத்துல ரொம்ப ஆழமா காமிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு.
Sheela மேடம் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆ
ஹீரோயின் Sheela
ஆ பர்ஃபார்ம் பண்ண எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒருத்தரோட ஆக்டிங்குமே வேற லெவல் தான். ஹீரோலாம் டவுன் டு எர்த் மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காரு. பார்க்கக்கூடிய படம் தான்.
படத்துல நம்ம உங்களுக்கு கஷ்டமான சீன்
ஒரு குழந்தைய பிரசவிக்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயங்கிறத இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. நல்லா இருந்துச்சு.
ஹாஸ்பிட்டல், ஒரு ஸ்கூல் அந்த பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுத்து ரோட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ஒழுங்காக பண்ணி கொடுக்கணுன்றது ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி ஓவரால் பீப்புள் நம்ம ம- மக்கள் வந்து இந்த மாதிரி படத்தையும் நிறைய என்கரேஜ் பண்ணணும். காஸ்ட் அண்ட் க்ரூக்கு all the best. Budding actor தான், ஆனால் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் அவங்கவுங்க ரோலை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க.
படத்துல நம்ம பிடிச்ச சீன் என்ன சொல்றீங்க?
பிடிச்ச சீன் கிளைமேக்ஸில் வந்து அந்த அழுகுற அந்த இது வந்து நான் என்ன நினச்சேன், அவர் ஹீரோ அவர் குழந்தைய தொட்ட உடனே அவருக்கு உயிர் வந்துடும் அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் அது நடக்கல. ட்ரூ ஸ்டோரி அவங்க கன்வே பண்ணுறதுனால அது பண்ண முடியாது. அது ரொம்ப டச்சிங்காக இருந்தது. ரொம்ப அழுதுட்டோம் நாங்கெல்லாம். ரொம்ப நைஸ்.
இயற்கை காட்சிகள், கொடைக்கானல் அந்த இயற்கை காட்சிகள் நல்லா எடுத்திருக்காங்க. எப்படி
ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. சினிமோட்டோகிராஃபி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஓவரால் டைரக்டர் தயாளன் வந்து மெசேஜ் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. Very nice, overall nice. ஆமாம், தேங்க்யூங்க.
படம் எப்படி இருக்கு?
ஆ ஆ ரொம்ப சூப்பராக இருக்கு.
கெவி படம் எப்படி இருக்கு?
ஆக்சுவலி இது ரியல் ஸ்டோரி இல்லை, அதனால ரொம்ப டச்சிங்காகவும் இருக்கு. எல்லா ஆக்டர்ஸுமே ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரியல் ஸ்டோரி எங்களுக்கு தெரியுது. அந்த பார்க்கும்போது எவ்வளோ தேவா very very well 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 taken movie. நல்லா இருந்தது. Very nice.
எவ்வளோ கமர்ஷியல் படத்துக்கு நடுவில் இந்த மூவி வர்த் வாட்சிங் தான் கண்டிப்பாக. எவ்வளோ எஃபர்ட் எல்லாரும் போட்டிருக்காங்கன்னு நல்லா தெரியும். சாதாரண டெக்னிக்காக இருக்கிற டெக்னிக் டெக்னிக்காக அவைலபிலிட்டி இருக்கிற இடத்துல நீங்கள் ஷூட் பண்ணுறதை விட இந்த மாதிரி மலையிலலாம் போய் ஷூட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டஃப்பான சுச்சுவேஷன்லேயும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாரோட ஹார்ட் ஒர்க் ரொம்ப நல்லா தெரியுது இதில். டெஃபினெட்லி வர்த் வாட்சிங். எல்லாரும் பாருங்கள் கண்டிப்பாக.
எப்படி இருக்கு?
ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன்.
அவ்வளவுதான் சொல்லுங்க, சொல்லுங்க. கெவி படம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருந்துச்சுங்க சார், செம்மையா இருந்தது.
படத்துல என்ன சொல்ல வராங்க மெயினா?
எமோஷனல் ஃபீலிங்ஸ் அதிகமா இருந்தது. பார்க்கும் போதெல்லாம் அழுகையா வந்தது. ஆனா ரொம்ப ஹார்ட் டச்சிங்கா இருந்துச்சு படம். ஆனா நல்லா இருந்தது. எல்லாரும் வந்து பார்க்கலாம். நான் சீன்லாம் செம்ம, ஹீரோ சீன்லாம் செம்ம ஆக்டிங்.
Sheela எப்படி நடிச்சிருக்காங்க ஹீரோயின்?
அது ஃபுல்லாக நடந்தது எல்லாமே. நான் ஒன்றும் கிளாஸ்ல பாப்பா பாடம் எடுத்ததுனா நல்லா இருந்திருக்கும், உயிரோட இருந்ததுன்னா. அது மட்டும் தான் சார், மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு.
கெவி படம் சூப்பரா இருக்கு.
ஆ செம்ம சார்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். சரி. படம் எப்படி இருக்கு? சரி. சொல்லு சொல்லு சொல்லு.
கெவி படம் இட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மெசேஜ் ரொம்ப இதுவாக இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு படம். இமோஷ்னலாக இருந்துச்சு ரொம்ப அண்ட் ரியலிஸ்டிக்காக இருந்தது. மோஸ்ட்லி அதான் ஒரு ப்ரெக்னென்ட் விமன் எப்படி ஹெல்ப்பே இல்லாமல், அசிஸ்டன்ஸ் இல்லாமல், ஒரு ஹாஸ்பிட்டல் கூட பக்கத்தில் இல்லாமல், கவர்னன்ஸே இல்லாமல் கஷ்டப்பட்டு கடைசியில் ப்ரெக்னென்சியில் ஆக்சுவலி கம்பேஷன் ஜாஸ்தியா காட்டினா அந்த ஊர் மக்கள் எவ்வளோ வந்துட்டு அவங்களோட பொண்ணு மாதிரி அவளை பார்த்து கூட்டி நைட் ஆறு மணி நேரம் அந்த ஊர்லேருந்து கீழே வர்றதுக்காக ஒரு டோலியில கட்டி அவங்கள கூட்டின்னு போய் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. என் ஒரு சைடில் வந்துட்டு கம்பேஷன், அவங்கக்குள்ள இருக்கிற அந்த சப்போர்ட், will power, confidence காட்டினாங்க. இன்னொரு பக்கம் அந்த நெகட்டிவ் சைட்ஸ், ஆப்வியஸ்லி ஒரு ப்ராப்பர் கவர்னன்ஸ் இல்லை, ரோடு இல்லை, இன்னும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அங்கே இருக்கிற மக்கள்லாம். சிட்டியில் இவ்வளோ நமக்கு இரு இருக்கு, ஆனால் இன்னும் இது ரீச் ஆகாத பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. கஷ்டம்.
படத்துல வந்து எந்த சீன் பார்த்து நம்மளுக்கு கஷ்டம், ரொம்ப கஷ்டமா இருந்தது?
ஆஹ் படத்துல எந்த சீன் ரொம்ப, ஏதோ ஒரு சீன்ல நான் ரொம்ப அழுதேன். எந்த சீன் டக்கு ஞாபகம் இல்லை. அந்த ஹஸ்பண்ட் ஆக்சுவலி திருப்பி வந்துருவாங்க தெரியுமா, என் பொன் பொஞ்சாதிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவளும் போயிடுவான்னு சொல்லுவாங்க வில்லன். அவர் எல்லாரையும் அடிச்சு போட்டு ஓடி வந்துருவாரு. வைஃப் ஆக்சுவலி கடைசியில அந்த மதர் வந்து she will she will be safe, குழந்தை மட்டும்தான் செத்துரும். அந்த சீன் கொஞ்சம் இதுவா இருந்துச்சு. ஏன்னா எப்போதுமே குழந்தை செத்துருச்சுங்கிறது ரொம்ப பெருசு. ஆனா நிறைய இதுல அம்மாவும் செத்துருவாங்க. அவ்வளோ நாள் வாழ்ந்து அந்த சீன் ரொம்ப
இல்ல, இது எல்லாம் மீறி அந்த இயற்கை காட்சிகள் நல்லா இருக்கு, போட்டோ சொல்லி இயற்கை காட்சிகள் அது வந்து
புரியல. காட்சி ஆமா, ஆக்சுவலி அங்க அந்த நேச்சர், அந்த வில்லேஜ், அதெல்லாம் சினிமாட்டோகிராஃபி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த டோனு, மலை அப்படி நல்லா இருந்தது. ரொம்ப கரெக்டா இருந்தது, ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்துச்சு. கடைசியில குழந்தை செத்துரும் தான் நாங்க நினைச்சோம். எல்லா சினிமாலையும் அப்படிதான் காட்டுவாங்க, திடீர்னு ஏதாச்சும் மேஜிக் ஆகி காப்பாத்திடுவாங்க. ஆனா இதுல அப்படி இல்ல, குழந்தை செத்துரும். And that was very realistic. ஏன்னா ஹெல்ப்பே இல்லாம எப்படி பொழைப்பாங்க, நம்ம ஃபேக்கா சொல்ல முடியாதுல்ல. அது ஒரு என்ன சொல்றது, சேட் எண்டிங்கா தான் இருந்துச்சு. ஆனா ரியலிஸ்டிக்கா இருந்தது.
இந்த மாதிரி ஒரு லைஃப்ல படம் சூப்பர்.
படம் கண்டிப்பா வந்து பார்க்கணும், எல்லாருமே பார்க்கணும், with their friends and family. பசங்களும் பார்க்கணும், அப்போதான் அவங்களுக்கு புரியும்ல எவ்வளோ கஷ்ட இது, எவ்வளோ டீப்பான ஒரு இதுன்னு சொல்லிட்டு. யா, கண்டிப்பா எல்லாருமே பார்க்கணும்.
இந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் இன்னும் வளர்ச்சி இல்லாம, எந்த ஒரு பேசிக் நெசசிட்டியான திங்ஸே இல்லாம இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்.